வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: பழக்கத்தை வளர்த்த மக்கள் மாற்றுவது கடினம், பாலர்களின் நற்பழக்கம் பலன் விளைவிக்கும் எளிது இது என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இல்லறத்தில் மெஞ்ஞானம் விளங்கி வாழ இயலாத காலம் ஒன்று இருந்ததுண்டு. இல்லறத்தை விட்டு பலர் துறவை நாடி எங்கெங்கோ சுற்றி அலைந்தார் அந்நாளில். இல்லறத்தில் கடமை செய்தே தவம் பயின்று இறைநிலையை அறியும் முறை கண்டுகொண்டோம். இல்லறமும் துறவரமும் ஒன்றிணைந்த உயர் அறம் கண்டோம், மகிழ்ச்சி கொண்டோம் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, தந்தை தாய் ஈருயிர் ஒன்று சேர்ந்து தலைத்தொரு உடலாகி உலகில் வந்தோம். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும்பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குருவுயிர் சேர்க்கை, வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாங்க? பழக்கத்தை வளர்த்த மக்கள் மாற்றுவது கடினம், பாலர்களின் நற்பழக்கம் பலன் விளைவிக்கும் எளிது இது என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? குழந்தைகள் ஐந்துல வளையாதது ஐம்பதில் வளையுமா என்று சொல்லி சொல்லுவாங்க பழமொழி. ஐந்துல வளையாதது பதினைந்துல வளையாது. ஒரு குழந்தை தாயினுடைய கர்ப்பத்துல உருவாகி பத்து மாதம் கழிச்சு ஜனனமாகி அது மூளை செல் கட்டப்படுற அந்த காலகட்டத்தில இருந்து அதனுடைய ஆயுள் காலம் வரையிலும் அந்த வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கு. அந்த வினையின் அடிப்படையில நம்முடைய வாழ்க்கைகள் எல்லாம் அமையுது. அப்போ முற்காலத்திலெல்லாம் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்று நாளாக பிரித்து வைத்தாங்க. அது சாமி தூய தமிழ்ல சொல்லுவாங்க, இளமை நோன்பு, இனிய இல்லறம், அகத்தவம், தொண்டு என்று. ஆரம்ப காலகட்டங்கள்ல படிப்பு கற்றுக் கொடுப்பாங்க, தொழில் கல்வி கற்றுக் கொடுப்பாங்க. குழந்தைகள் எல்லாம் சிறப்பாக வளர்ந்து வருவாங்க.
அந்த காலகட்டம் முடிஞ்ச உடனேயும் திருமணம், திருமணத்துக்கு அப்புறம் தொழில் செய்து கொண்டே குடும்பம், அதன் பிறகு அகத்தவ காலம். அந்த அகத்தவத்துல முழுமை பெற்று தொண்டுக்கு வந்தாங்க. இது முற்காலத்துல இருந்த அமைப்பு. இந்த பழக்கம் தொண்டு தொட்டு இருந்து வந்தது. ஆனா நம்ம சுவாமிஜி இன்றைக்கு மனவளக்கலை மூலமாக உலகம் முழுவதும் உலக சமுதாய சேவா சங்கத்தின் மூலமாக அந்த குழந்தை உருவாகிறதுல இருந்து அதனுடைய மூளை செல் கட்டுவதிலிருந்து அதனுடைய முழு வளர்ச்சியிலிருந்து பருவமடைந்த பெண்ணுக்கும் பதினாலு வயது நிரம்பிய ஆண்களுக்கும் அந்த உயிருக்கு உண்டான காயக்கல்ப பயிற்சியையும் மனதுக்கு உண்டான தியான பயிற்சியையும் அறிவுக்கு உண்டான தற்சோதனை பயிற்சிகளையும் முழுமையாக பெற்று அவர்கள் தங்களுடைய வினை பதிவை நீக்கிக் கொண்டு அந்த இறையத்து தன்மைக்கு மாறி இறைநிலையோடு இரண்டு இரண்டர கலந்து நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை ஒவ்வொருத்தரும் பெற முடியும். அதற்காக அரும்பாடுபட்டு இறைநிலை இணைப்பிலிருந்து தன்னை உயர்த்தி கொண்டு அந்த இறைநிலையாகவே மாறி நின்று அனைவரும், இந்த உலக மக்கள் அனைவரும் இந்த பாக்கியத்தை பெற வேண்டும் என்ற அந்த ஒரு பேரானந்தத்துல கொடுத்ததுதான் மனவளக்கலை உலக சமுதாய சேவா சங்கம். இதை நாம புரிந்து கொள்ளணும். சாமி என்ன சொல்றாங்க, பழக்கத்தை வளர்த்த மக்கள் மாற்றுவது கடினம். சாமி சொல்லுவாங்க, அறிவு நிலை உயர்வு படிகள் மூன்று என்று வாழ்க்கை தத்துவத்துல சொல்றாங்க. அது மனிதர்களுக்கு மட்டும்தான். பழக்கம், விளக்கம், முழுமை. பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ப தன்னுடைய இறுதி காலம் வரையிலும் அந்த பழக்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்து வருது. ஆனா குழந்தை பிராயத்திலிருந்து அந்த குழந்தைகளுக்கு கருவுல திருவுரைய குழந்தைகளாக உருவாகி அது பிறந்து வளர்ந்து தன்னுடைய மூளைசல் முழுமையாக கட்டப்பட்டு உடல் ஆரோக்கியமாக அவர்கள் முழு வளர்ச்சி பெறும்போது அந்த தெய்வீக தன்மையை மிக எளிமையாக பெறலாம். மனவளக்கலை மூலமாக தன்னை முழுமைப்படுத்திக் கொண்டு நான் யார், எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை புரிந்து கொண்டு வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை சாமிஜி கொடுத்திருக்கக்கூடிய எளிய முறையிலான இந்த மனவளக்கலை மூலமாக நாம் பெற முடியும். ஒவ்வொருத்தரும் இதை பெற்று மகிழ்ச்சியாக வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.